சொந்த ஊர் திருப்பத்தூருங்க, கிராமம் மேலட்சுமங்கலம் கிராமன்றது. கதை, கட்டுரை, கவிதை எழுதலாம், எதனா சினிமா சம்மந்தப்பட்ட எதனா ஒன்று எழுதலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இங்க வந்து வாய்ப்பு தான் இருக்குது. கால் ஓடிக்கிறதுனால முடியல. எல்லா கட்டி வாய்ப்பு தேடி இருப்பேன். இது வந்து எல்லாத்தையும் தாங்கக்கூடிய இதயம் இருக்குது. காணாம போயிட்டாங்களா, செத்து போயிட்டாங்க கூட நினைப்பாங்க.
நீலகண்டன் ஐயா திருப்பத்தூர் மாவட்டம் மேலச்சிமங்கலம் கிராமத்தை சார்ந்தவர். சினிமாவில் ஜெயிக்கணுங்கிற ஒரு லட்சியத்தோட இன்னைக்கு சென்னை சாலிகிராமம் அருணாச்சலம் சாலையில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்துல இன்னைக்கு படுத்து கிடக்காரு. யாராவது திருப்பத்தூர் மாவட்டம் மேலச்சிமங்கலம் கிராமத்தை சார்ந்த யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா அவசியம் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நீலகண்டன் ஐயாவுக்கு ஒரு நல்வழி பிறக்கட்டும். நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
ஆ சரி சார், வணக்கம் வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி.
ஐயா ஐயா உங்க பேர் என்ன?
என் பேர் நீலகண்டனுங்க.
உங்க சொந்த ஊர் எந்த ஊருங்க உங்களுக்கு?
சொந்த ஊர் திருப்பத்தூருங்க, கிராமம் மேலட்சுமங்கலம் கிராமன்றது. நாங்கள் வந்து வேலூரில் படித்ததெல்லாம் வந்து வெங்கடேஸ்வரா உயர்நிலைப்பள்ளி. அதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு எட்டு வருஷம் எக்ஸ்ட்ரா வில்லேஜ் போஸ்ட்மேன் மாதிரி இருந்தேன்.
கவர்மெண்ட் ஸ்டாஃபா?
ஆ அதில் வந்து சம்பளம் கம்மியாக இருந்துச்சு. சரி யாரும் தானே விட்டேன். அதுக்கப்புறம் வந்து கட் பீஸ் வியாபாரம் பண்ணியிருந்தேன். கட் பீஸ் வியாபாரம் பண்ணியிருந்துட்டு எல்லாம் இவ்வளோ நாள் கொ குழந்தைங்க பசங்க பசங்க குட்டிங்கெல்லாம் வச்சு வேலூரில் ரெண்ட்டுக்கு வாடகை வீடு எடுத்து பசங்க பொண்டாட்டி எல்லாம் வளர்த்தேன். வளர்த்த பிறகு ஆளாக்குன பிறகு அவங்க படிச்சுட்டு இப்போ நல்லா வேலை செய்கிறாங்க. அது பையன் ஒரு எஸ்ஐ இருக்கான்.
என்ன சொல்றீங்க, போலீஸ் எஸ்ஐயா?
ஆமாம்.
ஆ
இன்னொரு பையன் வந்து வாத்தியார் இருக்கான் காலேஜ்லேயே.
ஆ
இன்னொரு பொண்ணு இது பையன் இன்னொரு பையன் வந்து மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கான்.
ஆ
பொண்ணு வந்து டீச்சராக இருக்குது.
ஆ நல்லா வெல் செட் பண்ணி விட்டீங்க.
ஆ மருமகன் வந்து பிடபிள்யூடி ஆஃபீஸில் இருக்கிற அப்படியே.
ஓ சரி.
மருமகன் வந்து ஒருத்தி போலீஸ் எஸ்ஐ இருக்கிறவனுக்கு வந்து ஏடா இருக்கா.
இப்போ சென்னைக்கு வந்து நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் சென்னைக்கு வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகிப்போச்சுங்க.
ஏழு எட்டு மாதம் ஆகுதா?
ஆமாம்.
என்ன காரணத்துக்காக வந்தீங்க?
கதை, கட்டுரை, கவிதை எழுதலாம், எதனா சினிமா சம்மந்தப்பட்ட எதனா ஒன்று எழுதலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்து இங்கே வந்து சரியானபடி மூமெண்ட் இல்லை. அதே நேரத்தில் சரியான படமும் இல்லை. எம்ஜிஆர் போன பிறகு படம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ரூபா ஒரு படம் எல்லாம் இரநூறு கோடி வாங்குறாங்களே தவிர அந்த இரநூறு கோடி பேப்பர் கூட அச்சடிச்சு கொடுக்க மாட்டான்.
வாய்ப்பு தேடி வந்தீங்கல்ல, வந்து வாய்ப்பு தேடுனீங்களா இங்கே வந்து?
இங்கே வந்து வாய்ப்பு தான் இருக்குது. கால் ஓடிக்கிறதுனால முடியல. எல்லா கட்டி வாய்ப்பு தேடி இருப்பேன். சரியான பார்ட்டியும் கிடைக்கல. இங்கே உக்காந்தனால யாருன்னா வருவாங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் வரேன்னு சொல்கிறாங்க, பார்ட்டியை கூட்டின்னு வரேன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ கூட சொல்லிக்கிறாங்க.
எந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சினிமாவில்?
எனக்கு வந்து பகுத்தறிவு சீன் ஃபீல்டு, கதை, கட்டுரை, கவிதை, பாட பாடல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நேசிப்பேன். நான் மக்களுக்கு கருத்து சொல்லணும். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே பாடுவேன். அதே நேரத்தில் அரசகுமாரில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் பாடினாரு, வேப்ப மரத்தின் உச்சி நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வச்சாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை நம்பி விடாதே சின்ன பையலன்னு பாடினாரு. இதெல்லாம் இந்த கருத்திலேயே நான் அன்னைக்கு எம்ஜிஆருடைய ரசிகரான.
இன்னைக்கு நாங்க கேட்டாலும் அந்த கருத்துக்கு உடன்படுறோம்.
ஆ ஆ
ஐயா, இப்ப நீங்க வந்து இப்ப இங்க இருக்கீங்க, இது வந்து ஒரு உங்க வீட்டுல உங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் தெரியுமா?
ஆ
இல்லையா அவங்க?
தே தேடுவாங்க. நான் அட்ரஸே கொடுக்கலையே.
அப்ப அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா வந்து காணாம போயிட்டாங்கிறத நினைப்பாங்க.
ஆ காணாம போயிட்டாங்களா செத்து போயிட்டாங்க கூட நினைப்பாங்க, யாருக்குன்னு தெரியும்.
இப்போ உங்களுக்கு வந்து திரும்பி ஊருக்கு போகணுங்கன்னு என்ன இருக்கா?
எண்ணம் இருக்கு. அது ஒரு நேரத்துல நம்ம இந்த இதனா ஒரு கதையோ கட்டுரையோ கவிதையோ எழுதி இங்க பிரபலம் ஆகி கொஞ்சம் போய் அதுக்கப்புறம் மூவ்மெண்ட் பண்ணோம்.
வந்து திரைப்படத்துறையில வந்து நீங்க பாடல் எழுதுறதுக்கு ட்ரை பண்றீங்க, வசனம் வசனம் எழுதலாம்.
பாடல் எழுதுறோம், வசனம் எழுதணும், பாடல்களும் அருமையா இருக்கணும். அமுதே பொழிய நிலவே நீ அருகில் வராத தேனோன்னு சொல்ற அது பாட்டுக்கு சினிமா கொ கொட்டாயே கும்முன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய பாட்டுங்க. எம்ஜிஆர் பாட்டுன்னா நிறைய பாட்டுங்க. இது படகோட்டியில் அதில் இதுலெல்லாம் வந்து நிறைய எம்ஜிஆர் பாட்டு இன்னும் தான் பாட்டுலேயே ஓடும். அந்த பாட்டு வந்து ரசிக்கிறதுக்கு நமக்கு போதாது நேரம்.
ஐயா, இப்போ உங்க உங்களோட மனைவி இப்போ இருக்காங்களா?
ஆ இருக்குது. அது படிக்காது, அதனால அதுக்கிட்ட அவங்க எல்லாம் வேலூர்ல தங்குறாங்க.
அவங்க எங்க இருக்காங்க? யாருங்க?
என் பையன் கூட வாத்தியார் இருக்கிறான், அவன் கூட
பையன் வேலூர்ல இப்ப யார் இருக்கா? பையன்
வேலூர்ல பையன் இருக்கான், இன்னொரு பையன் இருக்கிறான், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறான்.
ஆனா சொந்த ஊர் திருப்பத்தூர்.
சொந்த ஊர் திருப்பத்தூர்.
இப்ப நீங்க இங்க வந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து லட்சியம் தான்.
லட்சியம் தான் உலகத்துல. லட்சியம்னா அதாவது வந்து எல்லாமே லட்சியம் ஆயிடாது. அதாவது ஆயிரம் சாமியை சொல்றான், ஆயிரம் பேர் சொல்றான், இதெல்லாம் லட்சியம் கிடையாது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க நேரத்துக்கு. டிஃபன் காஃபி டிஃபன் டீ வாங்கி கொடுக்குறாங்க, துட்டு கொடுக்குறாங்க, அஞ்சு பத்து கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல.
இப்போ வந்து உங்க பசங்க வந்து உங்களை கூப்பிட்டா நீங்க போவீங்களா திருப்பி வீட்டுக்கு? நீங்க எத்தனாவது வரை படிச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஏறக்குறைய பத்தா பத்தாவது பதினொன்றாவது பேர் படிச்சிருக்கீங்க.
இப்போ வந்து உங்களுக்கு இருக்க இடம் வந்து எப்படிங்க? இந்த இடத்துல உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கா?
பட் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எல்லாத்தையும் தாங்கக்கூடிய இதயம் இருக்குது. ஏன்னு கேட்டா நம்மளை விட இன்னும் கீழ் மட்டத்தில் இருக்கவங்க எதுவுமே அறியாத புரியாத கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே, அவங்கள நினைக்கும் போது இதுவும் பிரமாதமான இடமா. நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு நம்ம ஏதாவது ஒரு நியூஸ் தெரிஞ்சாக்கா அவங்க அவங்க வந்து அவங்களே பாசத்தோடு வரணும். அந்த பாசம் தான் பெரிய பாசம். நம்ம போய் தேடின்னு போனோம்னா ஒரு நாள் இருந்தாக்கா போனோம்னா இங்கே எவ்வளோ நாள் எங்கே பொறுப்பு போயிருந்தேன்னு கூட சொல்லுவாங்க.
புரியுது புரியுது ஐயா. அப்ப இப்போ உங்களுக்கு வந்து உடல் அளவுல என்னென்ன பிரச்சனை இருக்கு? கால் நடக்க அது என்ன பிரச்சனை?
கால் நடக்க முடியல. ஜென்ரல் நாலேஜுங்கிறதுனால கொஞ்சம் மாத்திரை டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கி கொஞ்சம் அது எதுக்கு கொஞ்சம் சாப்பிட்றேன். இல்லைனாக்கா நாட்டு நாட்டு வைத்தியம் ஜோசியம் கீசியம் பார்த்தாக்கா அதுக்கப்புறம் நம்மளே தான் சாப்பிட்டு செத்துடணும்.
அது என்ன என்ன பிரச்சனை கால்? அது என்ன என்ன பிரச்சனை கால்?
என்ன பிரச்சனைனா நடக்கிறதுக்கு கொஞ்சம் வரல. அதே நேரத்தில் வயசாச்சு. இப்போ நடந்தாக்க இந்த இந்த ஜாயிண்ட்டில் உடஞ்சி போச்சு. உடஞ்சி போனதான் அந்த ஜாயிண்ட் வந்து இது பண்ணுனாக்கா ஒரு ஏற்கனவே ஒரு ரெண்டு லட்சம் கேட்டாங்க. ரெண்டு லட்சம் என்ன பண்ணுறது, அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்துட்டு
நான் உங்க ஊர் வந்து நல்லா தெளிவா சொல்லுங்க. ஊரு, மாவட்டம், உங்க பேரு, ஊரு, மாவட்டம்.
அப்போ போய் ஆப்பு வைக்கிறீங்களா?
அப்பெல்லாம் அப்பெல்லாம் வைக்கலாங்க ஐயா, நான் சொல்ல மாட்டேன். திருப்பத்தூர் மாவட்டமா? இப்ப
புத்தூர் மாவட்டம் மேலச்சிமரங்கிற கிராமம். கிராமத்தில் வந்து எங்கள் அப்பா பேர் வந்து தோழன் முனியன், எங்கள் அம்மா பேர் லட்சுமி அம்மாள்.
உங்க குடும்பத்துக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
எங்கள் குடும்பத்துக்கு என்ன சொல்லணுன்னாக்கா என்னன்னு கேட்டால் ஒன்றும் இப்போ ஏதோ நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாகணும். ஆளாக பிறகு வாழ்வு வந்துச்சு. அந்த வாழ்வு எப்படி வந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதை விவரமாக சொன்னாலும் புரியாது. திடீர்னு உலகத்தில் நீ இல்லாத காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் எல்லாமே இல்லையா, நீ தானா புதுசு, என்ன வாங்கி வச்சுக்கிற, பில்டிங் கட்டி வச்சுக்கிற, என்ன சொத்து சேர்த்து வச்சுக்கிறேன்னுவாங்க. அது அந்த பெரிய ரிஸ்க்கு தான். ஜனம் அறியாத ஜனங்கிட்ட மாட்டின்னு முழிக்க முடியாது.
புரியுது உங்க சிந்தனை எனக்கு என்னன்னு புரியுது. சரிங்க, அவ்வளோ நேரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.
நீலகண்டன் ஐயா திருப்பத்தூர் மாவட்டம் மேலச்சிமங்கலம் கிராமத்தை சார்ந்தவர். சினிமாவில் ஜெயிக்கணுங்கிற ஒரு லட்சியத்தோட இன்னைக்கு சென்னை சாலிகிராமம் அருணாச்சலம் சாலையில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்துல இன்னைக்கு படுத்து கிடக்காரு. யாராவது திருப்பத்தூர் மாவட்டம் மேலச்சிமங்கலம் கிராமத்தை சார்ந்த யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா அவசியம் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நீலகண்டன் ஐயாவுக்கு ஒரு நல்வழி பிறக்கட்டும். நன்றி.
ரோட்டோர பாட்டு சத்தம் கேக்குதா? கேக்கும்போது சோகம் வந்து தாக்குதா?